சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை பற்றிய மிகப்பெரிய பொறுப்பை என்னிடம் தந்துள்ளாய். அது சரியாக நடக்கின்றதா என்பதை இப்பொழுது நீ தெரிந்து கொள். வாழ்வில் கஷ்டம், தோல்வி, அவமானம், நெருக்கடி, நம்பிக்கை துரோகம் என அனைத்தையும் இப்படி சந்தித்து கொண்டே இருக்கிறேனே. என் வலிகளை பார்த்து கொண்டு தானே இருக்கிறீர்கள். ஏன் எதுவும் செய்யவில்லை? என் சூழ்நிலையை ஏன் இன்னும் மாற்றவில்லை என்னும் உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. சூழ்நிலை மோசமாகத்தான் போகிறது. மாறும், முன்னேறும் என்று நினைத்த இடத்தில் எல்லாம் உனக்கு எதிராகத்தான் நடக்கின்றது. இந்த உன் மனக்குமுறல்கள் என்னால் உணரவும் முடிகிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்திருக்கிறேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்தும் எண்ணம் இல்லை. வாழ்க்கையில் வரும் சூழ்நிலைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். அது யாரால் வேண்டுமானாலும் மாற்றப்படலாம். இந்த அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கத்தான் இந்த லீலைகள் சாயப்பா லீலைகள் என்று சாதாரணமாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். ஆனால் அதன் வலி எனக்கு மட்டுமே தெரியும். இது ஏன் என்பது தானே உன் கேள்வி. சொல்கிறேன் கேள். முதலில் நீ சிறு பிள்ளையாய் கஷ்டம், தோல்வி என்றால் என்ன என்பது கூட தெரியாத நிலையில் சந்தோஷம்தான் வாழ்க்கை என்று சந்தோஷமாகவே இருந்தாய். ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலைக்கு வந்தாக வேண்டும் என்ற நிலையை வாழ்க்கையை காண அனுபவம் கூட இல்லாமல் தானே இருந்தாய். கஷ்டம் என்பது மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்தடுத்து கஷ்டம் என்று அடுத்தடுத்து வந்த பொழுது உன் நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை வளர்ந்து கொண்டே வந்தது. வாழ்க்கையின் உண்மை முகத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். பிறகு சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய். பிறகு எந்த சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராமல் அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மையாக மாற்ற முயற்சிக்க ஆரம்பித்தாய். எனது வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன் மனதை நீ பக்குவப்படுத்தி கொண்டாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளால் ஒரு சின்ன குழந்தை நடையை பழகுவது போல வாழ்க்கையில் பயணிக்க உன்னை கற்றுக் கொடுக்க வருகிறேன் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டாய். இந்த தருணத்தில் தான் உனக்கு எனக்கும் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை சுமத்தி கொண்டிருக்கிறாய். என் சாயப்பா எனக்கு நல்லதுதான் செய்வார், என் வாழ்க்கைக்கு அவர்தான் பொறுப்பு, எது நடந்தாலும் என் சாய்பாபாவின் பாதமே சரணமே என்று இப்படி பெரிய பொறுப்பை என் தலையில் நீ சுமத்தி விட்டாய்.
அப்படி இருக்கையில் உன்னை எப்படி குழந்தையே தனித்து தவிக்க விடுவேன்? உன் கண்ணீருக்கு வெகுமதிகளை நிச்சயம் கொடுப்பேன். என்றும் நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.